ஹாய், கோலம் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கோலம் போட்டு முடிச்சுட்டு டீ வச்சு குடிச்சிட்டு இன்றைய சமையல் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. கோலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ சமையலுக்குள்ளே போகலாம். இது வந்து நம்ம இட்லி சாப்பாட்டுக்கு தோசைக்கு ஏற்ற கத்திரிக்காய் சட்னி செய்கிறத பார்க்கலாம். குக்கரில் கடுகு தாளித்து உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சாதத்துக்கும் வச்சுக்கலாம், டிஃபனுக்கும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டுங்க. தனியாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சிறிது, மிளகாய் தூள் தேவைக்கு ஏற்ப. நல்லா கலந்து கொடுங்க. ஆயில்லையே வணங்கட்டும். வணங்கினதுக்கப்புறம் காய் முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து கொடுங்க. தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. ரெண்டு விசில் விட்டு இறக்கிருக்கேன். வெந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஈஸியானதுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் சட்னி. மேலே கருவேப்பிலை கொத்தமல்லி தூவிக்கலாம். Thank you to all. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. சூடான இட்லி அது மேலே இதை ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம். Thank you to all.